பெரிய பாவம். ஹலோ.
ஹலோ, ஆ சொல்லுங்கள்.
ஆ இது பணம் அனுப்ப சொன்னாங்க, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பணுமா?
ஏன் கையில் விடுவேன் நான்.
கையில் இல்லை.
ஆ ஆ
ஹலோ.
ஆ சொல்லுங்கள்.
ஆ அதான் எந்த நம்பருக்கு அனுப்ப?
இந்த நம்பர் தான்.
ஆ சரி.
வணக்கம் சொல்லுங்கள்.
ஹலோ.
ஆ வணக்கம் சொல்லுங்கள்.
ஆ எவ்வளோ சார் கொடுக்கணும்? கொஞ்சம் குறைக்கலாம் மாட்டிங்களா?
ஏங்க அவர் எஸ்டிமேட்டு போட்டார்.
ஆ
ஆ ரெண்டு முறை ஒன்று ஃபெயிலியர் ஆச்சு, திருப்பி எதுவும் பணம் கட்டாமல் கேன்சல் ஆச்சா, திரும்பி அப்புறம் போட்டாங்க.
ஆ அதான் எங்கள் வீட்டுக்காரவங்க சொன்னாங்க, ரெண்டாயிரமா ஃபோர்மேனுக்கு ஆயிரரூபா கேட்டுப்பார் அப்படின்னாங்க.
ஏங்க ஏடி ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்க்க வந்தாங்கல்ல, ஆ அவங்களுக்கு என்ன கொடுத்தீங்களா நீங்கள்?
ஆ
அது சேர்த்து தான் அது.
சேர்த்து தானா?
ஆ என்னங்க இது, உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட சேர்த்து வாங்கிட்டு போய் யாரும் நத்த வீடு கட்ட போகிறது கிடையாதுங்க.
இல்லை இல்லை, அவங்க எங்கள் வீட்டுக்காரங்க தான் கே
அது அது செலவு கடைக்கு பெட்ரோல் போட்டு வந்ததுக்கு அதாவது ஏதாவது வந்து வந்து கொடுத்துக்கிறது தான். உங்களாம் விருப்பப்பட்டு கொடுக்குறது அது ஒரு பெரிய இதே கிடையாது. ஏன்னா ஒரு பேப்பர் கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு பேப்பர் அது எஸ்டிமேட்டில் போட்டு இது பண்ணி பிரிண்ட் எடுத்து இது பண்ணி கொடு அனுப்புகிறாங்க.
சரிங்க.
ம் ஆ அதுதான்மா.
ம்
நாலு இப்போ இருபது இருபது பேப்பர் நாலு செட்டு எடுத்தால் எவ்வளோ வருது?
ஆ
ம் சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த நம்பருக்கு தானே போடணும்?
ஆமாம் ஆமாம்.
சரி.
ஆ சரிம்மா.
ஹலோ.
என்ன சார் அதான் அதான் எங்கே இருக்கீங்க?
வீ
பசங்களாம் காசு தரணும்.
வீட்டில் தான் இருக்கேன். எவ்வளோ வேணும்?
அன்னைக்கு வர நீங்கள் அன்னைக்கு சாப்பாடு காசு எதுவும் கொடுக்கல. ஆ கம்மம் ஏற்றிட்டு வந்த அன்னைக்கு அந்த ஆயிரம் ரூபா வண்டி வாடகை மட்டும் தான் உங்கள்கிட்ட வாங்கினேன்.
இப்போ எப்போ லைன் கொடுப்பீங்க?
உனக்கு லைன் நைட்டுக்கு எழுதணுமா சொல்லு. அது இல்லாமல் இப்போ இந்த நான் வேணா நைட்டு மீட்ரு இல்லாமல் கொடுத்துட்டு போகிறேன். நாளைக்கு ரெடி பண்ணி மீட்ரு கொண்டாந்து வைக்கிறேன். அப்புறம் என்ன?
நாளைக்கு வைக்கிறீங்களா?
ஆ
சரி சரி, எடுத்துகிட்டு வந்து வைங்க. எவ்வளோ காசு வேணும்?
ஆ நாளைக்கு ஒரு அஞ்சு ரூபா வேணும்ப்பா.
ஐ ஐயாயிரமா?
ஆ
என்ன சொல்கிறீங்க, ஐயாயிரரூபா கேட்குறீங்க?
எட்டு பேர் இன்னைக்கு கணக்கு.
ஆ
ஆ
என்ன அதுக்கு ஐயாயிரமா?
ஐயோ ஐயாயிரமானா அப்படி இருக்கிற ஐயாயிரமானா அன்னைக்கு சாப்பாடு காசும் கொடுக்கல, அதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்ததுக்கும் இது பண்ணி கொடுக்கல. அன்னைக்கு கம்ம நாட்டு அன்னைக்கு அப்புறம் அது இல்லை, கம்ம நாட்டு அன்னைக்கு இல்லை இல்லை ரைட்டு, கம்ம நாட்டு அன்னைக்கும் அந்த இது மட்டும் தான் கொடுத்தேன்.
சரி, நான் என்ன வச்சுக்கிட்டா நான் செலவு பண்ணிகிட்ருக்கேன், கடன் வாங்கி செலவு.
இல்லை ஸ்டோர் காசு ஆயிரம் ரூபா போர்மனுக்கு போயிடும். ஆ ஸ்டோர் காசு ஆயிரம் ரூபா, மீதி எவ்வளோ இருக்குது?
ஆ
நாலாயிரம் ரூபா இருக்கா? நாலாயிரம் ரூபா கணக்கு பண்ணி பாருங்க.
என்ன இவ்வளோ கேட்குறீங்க?
அது இல்லாமல் நாளைக்கு சர்வீஸ் கொடுக்கும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரணும்.
ஏன் அதுக்கு வேறு காசு?
ஆமாம், சர்வீஸ் கொடுக்கறதுக்கு அது காசு இல்லாமல் எப்படி கொடுப்பாங்க? சந்துரை கேளம் எல்லாம்.
இப்போ கவர்மெண்ட்டில் எதுக்கு தான் நாங்கள் நாற்பத்தி ரெண்டாயிரம் பணம் கட்டினோம்?
அது உங்கள் கம்பத்துக்காக கட்டினீங்க, அவ்வளோதான். உங்கள் லைன் கம்பத்துக்காக கட்டினது.
கம்பத்துக்காக கட்டினதா?
ஆ, அது ரோடு ஃப்ரீயாக இருந்ததுன்னு வச்சுக்க, பஞ்சாயத்து போர்டு ரோடாக இருந்ததுன்னா ஃப்ரீ உங்களுக்கு கம்பம்.
ஆ ஆ
நான் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஐயோ, ஒரு மூணாயிரம் அனுப்பி விட்றேன்.
மூணாயிரரூவா வச்சா நான் ஃபோன் பண்ணி இரநூறு ஆயிரரூவா கொடுத்துட்டா ரெண்டாயிரரூவா வச்சுட்டு எத்தனை பேருக்கு என்னென்ன கொடுப்பீங்க சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்க. சாப்பாடு வர மாதிரி தானே எட்டு சாப்பாடு வாங்கியிருக்கேன் நான், யோசிச்சு பாருங்க கொஞ்சம்.
எட் எட்டு சாப்பாடு என்ன, ஒரு சாப்பாடு நூறுரூவானா எட்நூறுரூவா தானே வரும்.
அது அதுதான், அது ஒரு ஆயிரரூவா கணக்கு இல்லையா அது?
அது ஒரு ஆயிரரூபா கணக்கா?
ஆ
சரி, அப்புறம் அவங்களுக்கு ஆயிரரூபா, அப்புறம் ஆயிரரூபா தானே எக்ஸ்ட்ரா தரேன். மூணாயிரம் தானே அப்புறம் வருது.
ஆ ஆயிரம் ரூபா ஒரு ஆளுக்கு வந்து அவனு வேலை செய்கிறவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுப்பீங்க எட்டு பேருக்கு?
ஏன் அப்புறம் கவர்மெண்ட்டில் காசு கொடுக்கலையா சம்பளம்?
அதுக்கு எதுக்கு சம்பளம் எனக்கு கொடுக்க வேணாம், நீ எனக்கு ஒரு ரூபா நீ கொடுக்க வேணாம்.
ஐயோ நீங்கள் வேறு.
பசங்க வந்து வேலை செஞ்சானுல்ல, இல்லை இல்லை எனக்கு நீ கொடுக்க வேணான்றேன்.
சரி, மூணாயிரம் அனுப்பி விட்றேன், நாளைக்கு பார்க்குறேன் பாக்கி.
ஆ நாளைக்கு வர அது ஒரு சர்வீஸ் கொடுக்கும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது, என்னான்ட்டு பார்த்துக்க.
ஐயோ காசு வேறு இல்லைங்க, ஏங்க நீங்கள் வேறு.
உனக்கு இப்போ உனக்கு கரண்ட் கொடுக்கணும் கொடுத்தீங்கன்னா நான் உனக்கு இப்போ இன்றைக்கி இன்றைக்கி கூட மொத்தமாக கொடுத்தா கூட நான் இன்றைக்கி மீட்ரு ரெடி பண்ணி கொண்டாந்து வைக்க சொல்லுவேன்.
அதுக்கு வேறு ஆயிரத்தி ஐநூறுரூவா. அது இப்போ மூணாயிரம் அனுப்புகிறேன், நான் அதுக்குள்ளேயே வேறு யார்கிட்டயும் கேட்டு வாங்கி ஆயிரத்தி ஐநூறுரூவா அனுப்பி விட்றேன்.
அது ஆயிரத்தி ஐநூறுரூவானா இது மூவாயிரரூவா தான், ஐயாயிரம் கேட்டது மூவாயிரரூவா கொடுத்தா ஆயிரரூவா போர் பண்ணி போட்டால் ரெண்டாயிரரூவா தான் இருக்குது. ஆயிரரூவா சாப்பாடு போட்டால் மீதி எவ்வளோ இருக்குது? ஆயிரம் ரூபாயை வந்து எட்டு பேருக்கு எப்படி பிரிப்ப? என்ன கொடு, எவ்வளோ கொடுப்ப சொல்லு பார்ப்போம். அவனு இன்னும் டிபார்ட்மெண்ட் ஆள் ஆகணும், கான்ட்ராக்ட் பசங்கம்மா.
கான்ட்ராக்ட் பசங்களா?
ஆ இப்போ நான் வந்து இப்போ சந்திர கேள, சந்திரா அங்கே போயிருக்கேன்னா கான்ட்ராக்ட் தான்.
ஆ ஆ
ஆ கான்ட்ராக்ட் பசங்க அது.
சரி, நான் இப்போ மூணாயிரம் அனுப்புகிறேன், நாளைக்கு பாக்கி ரெடி பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு.
சரி,
ஆ சரி. இந்த நான்
நாளைக்கு கரண்ட், நாளைக்கு நாளைக்கு செவ்வாய் கொடுத்துருமா கரண்டா?
கொடுக்கலாமா?
உனக்கு நீ இப்போ காசு மொத்தமாக போய் எட்டாவது ரெடி பண்ணி கொடுத்தனா நீ கரண்ட் கொடுத்துருவா.
இப்படி வச்சுக்கிட்டு இப்படி பிளாக்மெயில் பண்ணுறீங்களே.
அப்படி கிடையாது, உனக்கு இப்போ மேலே கரண்ட் கொடுத்துட்டேன், அது தெரியுமா உனக்கு?
ஆ சரி, எடுத்துகிட்டு வந்து வைங்க, நான் ரெடி பண்ணுறேன், எடுத்துகிட்டு வந்து வைங்க.
மீட்ரு இல்லை, மீட்ரு நான் மீட்ரு இல்லை, உனக்கு மேலே கரண்ட் துருவா அடிச்சு வச்சிருக்கேன் பாரு, மேலே வெளில வந்து பாரு, கரண்ட் கொடுத்துருக்கேன் பாரு.
ஆ இப்போ போட்ட லைட்டு போட் இப்போ லைட் எரியுமா?
அந்த உள்ள அந்த லிங்க் பண்ணால் லைட் எரியும்.
போட்டு பாருங்க பாப்பா, போட்டு பாரு.
இல்லை இல்லை லிங்க் பண்ணணும் நாங்கள் இப்போ இப்போ போட்டுருக்க பாரு, லைட்டு போட்டுருக்க பாரு.
இது லிங்க் பண்ணணுமா அவங்க? எங்கே
ஆ இங்கே மீட்ரு வைக்கிற இடத்துல.
அங்கெல்லாம் எங்களுக்கு தெரியல, என்ன பண்ணுறது? நீங்கள் வந்து சரி லைட் எரிய வச்சுட்டு போங்க. ஏய் ஏய் வீரா, அங்கே தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, என்னன்னு வா வீரா. அடங்குதா பத்தியா?
சரி நான் வரேன்.
சார் நீங்கள்
ஆ
ஐயோ நீ கையை வைக்க, இது பிள்ளைய இதை சொல்கிறேன், எங்கேயாவது அடங்குதா பாரு. சரி வாங்க, நீங்கள் வந்து இது பண்ணிட்டு போங்க.
சரி.
ஆ வீரா.